அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தின் பாசுரம் பதிமூன்றை படித்து விளக்கமளிக்க வந்திருக்கிறேன். margazhi மாதத்தை பொதுவாக திருப்பாவை மாதம் என்றே சொல்கிறார்கள். திருப்பாவை ஆண்டாள் எழுதிய தமிழ் பிரபந்தம். திருப்பாவை பிரபந்தத்தில் முப்பது பாசுரங்கள் இருக்கின்றன. வைணவரிடம் ஒரு வழக்கம் உண்டு. அவர்கள் margazhi மாதத்தின் தேதிகளை குறிப்பிடுகின்ற பொழுது margazhi ஒன்று இரண்டு என்று குறிப்பிடுவதில்லை. மாறாக திருப்பாவையின் பாசுர தொடக்க வார்த்தையை வைத்துத்தான் குறிப்பிடுவார்கள். உதாரணமாக margazhi ஒன்று என்று குறிப்பிடாமல் margazhi திங்கள் என்று குறிப்பிடுவார்கள். அதேபோல் margazhi இரண்டாம் தேதியை குறிப் திருப்பாவை இரண்டாம் பாசுர தொடக்கமான வையத்து வாழ்வீர்கள் என்று குறிப்பிடுவார்கள். margazhi மூன்றாம் தேதியை ஓங்கி உலகளந்த என்று குறிப்பிடுவார்கள். இதேபோல் margazhi முப்பதாம் தேதியை வங்கக்கடல் என்று குறிப்பிடுகிறார்கள். வைணவத்தை வளர்த்த ராமானுஜருக்கு எத்தனையோ பட்ட பெயர்கள் உண்டு. உடையவர், பாஷ்யக்காரர், எம்பெருமானார் என பல பெயர்கள் உண்டு. ஆனால் சதா சர்வ காலமும் அவர் திருப்பாவையை சொல்லிக்கொண்டும் தியானித்து கொண்டும் இருந்ததால் அவரை திருப்பாவை ஜீயர் என்றும் அழைப்பதுண்டு. ராமானுஜர் பிரம்மசூத்திரத்திற்கே உரை எழுதுவர் எழுதியவர். பல வேதாந்த நூல்களை இயற்றியவர். ராமானுஜரிடம் திருப்பாவைக்கு ஒரு முறை உரை சொல்லும்படி கேட்டபொழுது அவர் சொன்ன பதில் இது: ஆண்டாள் என்ற பெண்ணின் மனதின் நிலையை சொல்லுகின்ற திருப்பாவை பிரபந்தத்திற்கு ஒரு ஆடவனாக பிறந்த என்னால் முழுமையாக அவள் உணர்ச்சிகளை உணர்ந்து உரை சொல்ல முடியாது என்றாராம். ஆண்டாள் இரண்டு காரியங்களை செய்தாள். முதல் காரியமாக இறைவனுக்கு, அதாவது கண்ணனுக்கு பல்வேறு வண்ண மலர்களால் மாலை கட்டி அந்த எம்பெருமானுக்கு பொருத்தமாக இருக்குமா என்பதற்காக ஒரு முறை தான் சூடி பார்த்து அழகாக இருக்கும் என்று தெரிந்த பின்னால் எம்பெருமானுக்கு அந்த மாலையை சூடி கொடுத்தாள். இரண்டாவதாக தமிழிலே அழகான இரண்டு பிரபந்தங்களை பாடி கொடுத்தாள். ஒன்று திருப்பாவை, இரண்டு நாச்சியார் திருமொழி. இப்பொழுது இன்றைய பாசுரத்தை படிப்போம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கமாக, குழந்தையாக இருந்த கண்ணனை அழிக்க நினைத்த கம்சன் பகாசூரன் என்னும் அரசன் ஏவினான். அவனும் கொக்கின் வடிவம் கொண்டு யமுனை நதிக்கரையில் கண்ணனை விழுங்கினான். அவனது நெஞ்சகத்தில் கண்ணன் நெருப்பை போல் இருக்கவே அவன் பொறுக்க மாட்டாமல் கண்ணனை வெளியே உமிழ்ந்து தன் அலகால் குத்தத் தொடங்கினான். கண்ணன் அவனது அலகுகளை, வாய் அலகுகளை தனது கைகளால் பற்றி இரண்டாக கிழித்து அவனை வதம் செய்தான். இதைத்தான் புள்ளின் வாய் கீண்டானை என்னும் வரிகளில் கூறுகிறார் ஆண்டாள். அதேபோல் ராமாவதார பெருமையையும் கூறுகிறார். இலங்கை அரசன் ராவணன் சீதையை கவர்ந்து சென்றான். அவனை வதம் செய்து சீதையை மீட்டார் ராமர். அத்தகைய பெருமையை உடைய நாராயணன் புகழை பாடியபடியே நம் தோழிகள் விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்று விட்டனர். வானத்தில் வியாழனும் மறைந்து விடிவெள்ளி வந்துவிட்டது. விடியலை அறிவிக்கும் பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, கண்களை திறவாமல் படுத்து கிடக்கின்றாய். margazhi குளிரில் குளிர்ந்த நீரில் உடல் நடுங்கும்படி குளிக்க வராமல் இன்னும் என்ன செய்கிறாய்? விடியலின் அறிகுறிகள் உனக்கு தெரிந்திருந்தும் தூங்குவது போல் ஏன் ஏமாற்றுகிறாய் என்று சோம்பலை விடுத்து படுக்கையிலிருந்து எழுந்து வருமாறு தோழியை அழைக்கின்றனர். அந்த கண்ணனை நினைக்கும் எல்லா நாளும் நல்லாளாக இருப்பினும் margazhi யில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எங்களுடன் நீராட சீக்கிரம் எழுந்து வா என்று படுக்கையில் இருக்கும் பெண்ணை எழுப்புகின்றனர் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். அந்த நாராயணனின் அவதார அவதாரங்களாகிய கண்ணன், ராமன் அவதார சிறப்பையும் சிறப்பாக எடுத்து கூறுகிறது இந்த பாடல். கண்ணன் தானே என்னிடம் வருவான், தானே என்னிடம் வருவான் என்ற எண்ணத்துடன் இருப்பவளை எழுப்பும் பாடல் இது. தாமரை பூவையும் மானையும் போன்ற கண்களை உடையவளே, பெண்கள் எல்லோரும் பாவை நோன்பு நோற்பதற்காக அதற்குண்டான இடத்திற்கு போய்விட்டார்கள். சும்மா போகவில்லை. பறவையின் வடிவமாக வந்து தீங்கு செய்ய நினைத்த பகாசுரனுடைய வாயை பிளந்து எறிந்தவனை, பொல்லாத அரக்கனை ராவணனை சுலபமாக அழித்தவனை புகழ்ந்து பாடிக்கொண்டுதான் நோன்பிற்கு உண்டான இடத்திற்கு போனார்கள். சுக்கிரன் உதயமாகி பிரகஸ்பதி அஸ்தமனமாகிவிட்டது. பறவைகள் கூட கூட்டில் இருந்து வெளிப்பட்டு கூவிக்கொண்டு போய்விட்டன. இப்படிப்பட்ட நல்ல நாளன்று உடம்பும் குளிரும் குளிரும்படியாக துளைந்து விளையாடி நீராடாமல் படுக்கையில் கிடக்கின்றாயே, கண்ணனை தனியாக நினைக்கின்ற இந்த கள்ளத்தனத்தை விடுத்து எங்களுடன் இணைந்து எழுந்து வா, கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் ஆண்டாள். தூக்கம் கலைந்து விட்டது. இருப்பினும் சோம்பல் காரணமாக தூங்குவதாக பாசாங்கு செய்யும் தோழியை திருட்டுக்கள்ளி என்கிறாள் தலைவி. போது அரி போதரி, அதாவது கண் தாமரை போது தாமரை மலர் மூடி இருந்ததா இருந்ததை ஒத்த தடங்கண்களாம். அரி செவ்வரி, செவ்வரியோடைய செந்தாமரை கண்ணி, அவள் கண் கல் தாமரை கண்கள்.
கண்ணனும் தாமரை கண்களை உடையவன். அவன் எவ்வாறு அருள் பொழிய குளிர பார்வை குளிர்ந்து பார்வை உடையவனோ அவ்வாறே நீயும் குளிர் பார்வை உடையவள்தானே என்று தோழியை குளிர்விக்கிறாள், அதாவது ஐஸ் வைக்கிறாள் என்று பொருள். வியாழம் உறங்கிற்று. வியாழன் மூன்றாவது பெரிய கிரகம். சூரியன் எழும்போது அது மங்கத் தொடங்கும். வெள்ளி எழுந்து விடிவெள்ளி என்பர். இது இரண்டரை மூன்று மணிக்காய் கீழ்வானில் புறப்படும். இதுவே பிரம்ம முகூர்த்தத்தின் அடையாளம். அந்த காலத்தில் இளம் பெண்கள் கருக்கிருட்டிலேயே போய் நீர் பொய்கையில் நீராடினர் என்று கூறப்படுகிறது. அதாவது பெண்களுக்கு அந்த அளவுக்கு புற பாதுகாப்பும் மனதில் அச்சமின்மையும் நிலவியது. அவ்வாறாயின் அந்த அரசாட்சியின் மாட்சிமையை பற்றி சொல்லையே வேண்டியதில்லை. பறவைகள் சிலம்பின. பறவைகளும் தத்தம் கடமையை முடிக்க சிலம்பிக் கொண்டு புறப்பட தயாராக உள்ளன. நீ நம் ஆத்மார்த்த கடமையை செய்யாது சோம்பி இருப்பதென்ன? கள்ளம் தவிர்ந்து என்பதனால் மேலும் ஒரு மறை மறைபொருள் மனதுக்குள் இருக்கும். வேண்டாத அல்லது தீய ஆசைகள் பற்றுகளை களைந்தால் இறைவனருள் கிட்டும் என்பதும் இங்கு உள்ள பெரும் பொருளாகும். நன்னால் நாளை என்பது நம்மிடம் இல்லாத நாள். ஆகலையா ஆகையால் இன்றே இறையடி இறையடி தோழ நன்னால் தவிர்த்து விடாதே. தவறு எது சரி எது என்பதை சரிபார்த்து கொடுக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனே. பறவையாய் வந்து பகாசுரனின் வாயை பிளந்தார். கொடிய குணம் படைத்த ராவணனின் தலையை கிள்ளி எறிந்தார். அப்படிப்பட்ட மகா புருஷனை வேண்டி பாவை நோன்பு இருக்க நாங்கள் அனைவரும் வந்துவிட்டோம். உறக்கம் ஏனடி தோழி, எழுந்து எங்களோடு வருவையா வருவாயாக என்று நினைத்து நினைவுபடுத்துகின்றாள் கோதை கோதை. குரு வியாழன் மறைந்து சுக்கிரன் வெள்ளி உச்சிக்கு வந்த பிறகும் ஏன் இந்த உறக்கம்? பறவைகள் கீச்சிடும் ஒலிதனையும் நீ கேட்கவில்லையோ? பூ போன்ற மானின் கண்களை பெற்றவளே, குளிதனில் நீராடும் சுகம்தனை அறியாது இன்னும் உறக்கம் ஏனோ? உடனே எழுந்து நீராட வருவாய் என்று ஆவலோடு பாவை நோன்பிற்காக தன் தோழியை அழைக்கின்றாளாம் kodhai. சோம்பலை விடுத்து கபடுத்தனத்தை விடுத்து எங்களுடன் கலப்பதற்கு எழுந்து வருவாயோ என்று தன் தோழியரை அழைக்கின்றாள். ஆண்டாளுக்கு திருப்பாசுரம் சொல்லிக் கொடுத்தது யார்? சாட்சாத் எம்பெருமாள் நாராயணனே. நாராயணனை மனதில் நினைத்து விட்டால், அவன் புகழ்பாட மனதில் தோன்றிவிட்டால் மாதம் மும்மாறி சுரக்கும் என் மழை போல பாடல்கள் தானாகவே ஊற்றெடுக்கும். அப்படித்தான் ஆண்டாளும் எம்பெருமானை கைப்பிடிப்பதற்காக பாவை நோன்பு மேற்கொள்கின்றாள். திருப்பாசுரம் எனும் அமுதத்தை முன்மொழிகின்றாள். அமுதம் என்றால் என்ன? பதினாறு செல்வங்களும் நாம் பெறுதல் என்பது அமுதம் என்ற பொருள்படும். அந்த அமுதமானது ஆர்வம் இருந்தால்தான் கிடைக்கும், பக்தி எழுந்தால்தான் கிடைக்கும், முயற்சி செய்தால்தான் கிடைக்கும். அதிகாலை அழகான காலை பொழுது அருகில் இருக்கும் கோவிலில் பாடல்களின் ஒளியின் நாதம், உடல் நலுங்கும் குளிரின் சுகம், அதனால் ஏற்படும் மன எழுச்சி கண்டு ஆத்மார்த்தமாய் நாராயணன் நினைத்து தினமும் திருப்பாவை பாடி அமுதம் நனைய நனைந்து முழுமையாக நாம் அவன் அருளை பெறலாம். margazhi மாதம் இந்த பாடலை நாமும் பாட நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து வளமும் பெற்று நினைத்த காரியங்கள் ஜெயமாகி மனதில் மகிழ்வுறும். காரியங்கள் அனைத்தும் சித்தி பெற்று அத்தனை செல்வங்களும் பெற்று எம்பெருமானின் அருள் பெற்று மோட்சத்தை அடையும் நிலை பெறுவோம். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். அடுத்து இன்னொரு நாள் இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.